ஹாய் மக்களே, ஒரு வழியா பிக் பாஸ் வந்து ஆரம்பிச்சிச்சு சீசன் 8. நேற்று நைட்ல வந்து, நேற்று சாயங்காலத்துல வந்து 6 மணில இருந்து டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. வழக்கம் போல இந்த பிக் பாஸ் வந்து விஜய் சேதுபதி எப்படி பண்ணாரு, எப்படி பண்ண போறாரு, கமல் மாதிரி பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, எப்படி அவர் பேச போறாரா அப்படிங்கிற நிறைய நிறைய டாக்ஸ் வந்து வெளியே போயிட்டு வந்தது. ஆனா அதுக்கும் மேல விஜய் சேதுபதி நல்லா வச்சு செஞ்சுட்டாரு. அவர் பேசுறது ரொம்ப யதார்த்தமா இருந்துச்சு. அதாவது கமல் வந்து ரொம்ப புரியாத மாதிரியும் புரியுற மாதிரியும் பேசுவாங்க. ஆனா அது மாதிரி பேசுறது நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது எப்படி நம்ம பேசுவோமோ அதே மாதிரி பேசினாரு. ரொம்ப இன்டெலெக்சுவலா பேசினாப்ல. நிறைய கவுண்டர் நிறைய கொடுத்தாரு, நிறைய பர்ஃபார்மன்ஸ் நிறைய கண்டஸ்டன்ஸ்க்கு நிறைய கொடுத்தாப்ல. அப்புறம் ஒவ்வொரு கண்டஸ்டன்டா எப்படின்னா, ஓகே இதுக்கப்புறம் நான் பேசணும்.
சரி, இப்போ ஒரு ஒரு கண்டஸ்டண்ட்டாக இன்றைக்கி தான் டே 1 ஆரம்பிக்க போகுது. அப்போ இப்போ முடிஞ்சது இன்ட்ரோ தான். ஒரு ஒரு கண்டஸ்டண்ட்டாக மட்டும் இப்போ எனக்கு ஞாபகம் வரதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். என்ன இம்ப்ரெஷன் இனிஷியலாக இருக்குன்னு மட்டும் சொல்லு.
இப்போ கண்டஸ்டன்ட் மாதிரியே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உள்ள வந்தது ரவீந்திரன். இப்ப வந்தது ஆரம்பமே பிரம்மாண்டமா ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது.
ஆமாம்,
ரவீந்திரன் இவர் ஏற்கனவே வருவாருன்னு நிறைய வெளியிலேயே சோசியல் மீடியா நிறைய வந்துருச்சு. ரவீந்திரன் உள்ள வர போறாரு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு நிறைய 7 சீசன் வந்து ரிவ்யூ பண்ணிருக்காங்க. இப்ப இவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவர் எப்படி ரிவ்யூ பண்ணுவாங்க அப்படின்ட்டு விஜய் சேதுபதியே கேட்டா அவர் உள்ள வந்தோடனே நீங்க இப்ப உள்ள போயிட்டீங்களே, அப்புறம் உங்களே யார் ரிவ்யூ பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்டு அவர் மடக்கினாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுமே விஜய் சேதுபதி வந்து ரொம்ப நல்லா பேசினாரு. எப்படி சொல்றதுன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி. இப்போ செகண்டா வந்த சச்சனா வந்து அவர் கூட வந்து மகாராஜா படத்துல நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அவர் வந்து அவங்ககிட்ட ஒண்ணு சொன்னாரு, வந்து நீ வேணா சாருன்னு கூப்பிட்டு அப்பான்னு கூப்பிடு, ஆனா வீக்கெண்ட்ல வந்து நீ தப்பு பண்ணிட்டு வந்து அப்பான்னு கூப்பிட்டா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அவரால நல்லாவே பண்ணாப்ல. அப்புறம் மூணாவது தீபக் உள்ள வந்தாரு நினைக்கிறேன். அப்படியா? மூணாவது தீபக் தான் உள்ள வந்தாரு.
தீபக் லேட்டாக தான் இருந்தா. சரி, ஒவ்வொருத்தராக போயிடுவோம். தீபக்கை பற்றின இம்ப்ரெஷன் என்ன இருக்குது?
தீபக் வந்து பாக்கனா கொஞ்சம் டாமினேட்டா இருப்பான்னு தோணுது.
ம்.
நம்ம இந்த பழைய சீசன்ல சஞ்சீவ் இருந்தாரு பாத்தியா, அதே மாதிரி கேரக்டர் சஞ்சீவ் ரொம்ப டாமினண்டா கொஞ்சம் ஆனா அதிகமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஆ ஆ. ம் ம் ம்.
அந்த மாதிரி அவருக்கு நிறைய அந்த அந்த காம்ப்ளெக்ஸ் நிறைய வரலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம். சரி.
நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற ஒரு இது வரலாம் தீபக் பொறுத்தவரைக்கும்.
ம் ம் ம். அடுத்து தர்ஷா குப்தா.
தர்ஷா குப்தா ஆஸ் யூசுவல் வந்து எதுக்கு போட்டிருக்காங்கன்னா நம்ம இளைஞர்களை கவர்றதுக்காக போட்டிருக்காங்க.
ம்.
ஆனா தர்ஷா குப்தா நல்லா தான் பண்ணாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா காமிச்ச வேற வேற லாங்குவேஜ் காரங்களா இருந்தாலும் நல்லா பேசுனாங்க. நிறைய முடிவுகள் இந்த ஃபர்ஸ்ட் நாளே வந்து இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படின்ற போட்டி வரும்போது அவங்க நிறைய முடிவுகள் எடுத்தாங்க. ஆனா முழுக்க முழுக்க தர்ஷா குப்தா போட்டது வந்து இளைஞர்களை கவர்வதற்காக.
அடுத்து இவ சத்யா.
சத்யா வந்து நம்ம பழைய சீசன்ல உள்ள அந்த இந்த நிரூப், பாலாஜி அது மாதிரி ஒரு கொஞ்சம் பிசிக்கலா கொஞ்சம் ஜிம் பாடி பிசிக்கலா போட்டி போடுறதுக்காக அவர் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தாதான் இந்த சண்டை போடுறதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதியா இருக்கும், ஹைட்டா வெயிட்டா.
ம்.
அதனால வந்து கொஞ்சம் போட்டி வந்து சுவாரஸ்யமாகலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த நிரூப் மாதிரி பாலாஜி முருகதாஸ் அப்புறம் நிறைய பேர் வந்தாங்களே, அது மாதிரி அவர் மாதிரி அதை எடுத்துக்கலாம் அவரை. ஆனா அவரும் நல்லா பண்ணாரு.
ம், ம்.
ஆனா அவர் நேத்து வந்து அவர் பேசுன மாதிரி அவ்வளவா பேசல. இனிமே போகும்போது எப்படி பேசுவாருன்னு தெரியாது.
ம், ம். ம், ம், ம். அடுத்து வேற யார் இருந்தா? பவித்ரா.
பவித்ரா ஜனனி ஆஸ் யூசுவல் அவங்க வந்து இந்த ஒரு சீரியல்
உள்ள பார்த்தா மொத்தமும் சீரியல் குடும்பமா வந்த மாரி இல்ல?
சீரியல் விஜய் டிவி ரீயூனியன் மாதிரி இருந்தது.
ஆ.
ஒருவேளை இவங்க எதுக்கு போட்டிருக்காங்கன்னா இந்த சீரியல் பாக்குற ஆன்டிஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணலாம், பிக் பாஸ் ஸ்கூல்ல இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க சீரியல்ல இருக்கவங்க.
ம், ம், ம். வேற இன்ட்ரஸ்டிங்கா.
அப்புறம் சுனிதா அவர் கலக்கிட்டா. சுனிதா கூப்பிட்ட வழக்கம் போல அவ பாட்டு பாடுறது, கதை சொல்றது அப்படின்னு விஜய் சேதுபதி ஒரு மாதிரி மிஸ்மரைஸ் ஆயிட்டாப்ல.
ம். ம், ம், ம்.
அடுத்து இவங்க முத்துக்குமரன் வந்தான், ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டான். ஆனா அவன் வந்து அவனோட ஒப்பீனியன் வெளியில எனக்கும் அவனுக்கு டிஃபர் ஆகும். அவர் ரொம்ப ஒரு மாதிரி அரசியல் பாலிடிக்ஸ் எல்லாம் எனக்கு பிடிக்காது.
ம், ம். ம், ம்.
ஆனா இப்ப வந்து அவன் பேசினது இந்த ஆரம்பத்துல ஒரு நிமிஷம் பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு அந்த அந்த கணியன் பூங்குன்றனார் யாதையும் நன்று பக்கத்துல வர இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ட்டு பேசி சூப்பரா விஜய் சேதுபதி அப்படியே இது பண்ணிட்டான்.
ம், ம்.
அவரே ஒரு மாதிரி வியந்துட்டாரு. அதுவும் அவங்க அம்மா பேசுனது அது எப்படி அவனுக்கு இந்த இது வந்துச்சு அப்படிங்கிறது அவங்க அம்மா வந்து தான் வந்துச்சு அப்படின்ட்டு அவங்க அம்மா.
ஆனா அது பார்த்தா 7ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்னது. ஆனா பேச்ச பார்த்தா 7 பிஹெச்டி முடிச்ச மாரி இருக்கு போல.
ஆமா ஆமா, நானும் அப்படிதான் பார்க்க அவங்க உருவத்துக்கும் அவங்க ஆளுக்கும் சம்மந்தமே இல்லாம இருந்தாங்க.
ம்.
பார்த்தா ரொம்ப தெளிவா ரொம்ப நல்லா பேசுனாங்க.
ம், ம்.
அப்புறம் வழக்கம் போல இது ரஞ்சித் வந்து ஒரு காமெடி பண்ணிட்டு போனாப்ல.
ரஞ்சித் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சரவணன் வந்தாப்ல அந்த மாரி ஒரு கேரக்டருக்காக நினைக்கிறேன். அப்படித்தானே?
ஆமா ஆமா, பழைய பிக் பாஸ் சரவணன் சேரன் அதெல்லாம் வந்தாங்கல்ல, அந்த மாதிரி
ஆ பொன்னம்பலம் அந்த மாரி அந்த 90ஸ்ல உள்ள ஒரு கேரக்டர எடுத்து உள்ள போடணும்.
கொஞ்சம் பூமரா போட்டிருக்காங்க.
ம்.
அவரும் வந்தாங்க பல்பு வாங்கிட்டாப்ல. அவரும் விஜய் சேதுபதி தக்லைஃப் பண்ணி விட்டாப்ல.
ம், ம்.
எனக்கு நீங்க டைரக்ட் பண்ண படம் ஒண்ணு பிடிச்சிருந்துச்சு, எப்படி கவுண்டம்பாளையமா அப்படின்ட்டு. இல்ல இல்ல பீஸ் மாதிரி அப்படின்ட்டாரு.
ம், ம்.
அது பெரிய பல்பு.
அடுத்து முக்கியமான ஒரு ஆள். நான் எதிர்பார்க்கறது ரொம்ப அர்ணவ்.
அர்ணவ் ரொம்ப வெளியில வந்து ரொம்ப கான்ட்ரவர்சி இருக்கிறதுனால தூக்கி உள்ள போட்டுக்கலாம்.
இல்ல உள்ளேயும் அத தான் எக்ஸ்பெக்ட் பண்றாப்ல போல.
அவனே
அப்படித்தானே?
ஆமா, வந்தோடனே நம்மளும் ஆம்பளைங்க, நம்மளும் சண்டைக்கு போலாம் வைக்கலாம், ஒரு போய் பாத்திரலாம், இந்த ஆம்பளைங்க தைரியமா இருக்கணும் அப்படின்னாப்ல.
ஆ.
உடனே விஜய் சேதுபதி, ஏ ஆம்பளைங்க தைரியமா இருக்குமா, பொம்பளைங்க தைரியம் இருக்காதா அப்படின்ட்டாப்ல.
ம்.
அது ஒரு பதில்.
ம்.
இவர் விஜய் சேதுபதி வந்து ரொம்ப நோஸ்கெட் பண்ற மாதிரியே பேசுறாப்ல. அது எப்படின்னா அது அப்படிதான் இருக்கணும்.
ம்.
ஆனா மத்த லாங்குவேஜ் பிக் பாஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கு.
ம்.
ஏன்னா ரொம்ப கமல் மாதிரி ரொம்ப டிப்ளமேட்டிக்கா பேசுறதெல்லாம் அங்க கிடையாது.
ம்.
ஏன் அர்ணவ் பாக்கையில எனக்கு லாஸ்ட் சீசன் விஷ்ணு மாரியே இருக்கு இல்லையா?
கண்டிப்பா என்ன. ஆமா, அந்த கேரக்டர் கொஞ்சம் வருது, அவனும் கொஞ்சம் அந்த.
என்னன்னா, நான் கண்டிப்பா சண்டை போடணும் அப்படிங்கிற மோட்டிவ்லயே இருக்க மாரி இருக்கு.
ஆமா ஆமா, ஒரு ஸ்ட்ராட்டஜியோட சண்டை போட்டாதான் நமக்கு தெரியும், டெய்லி கண்டென்ட் அந்த மாதிரி ஒரு Motive.
ஆ. ம். ம். Last but not least, இன்னும் அதுக்கு முன்னாடி 2, 3 கேரக்டர் இருக்கு. அவங்க பேர் என்ன? தர்ஷிகா.
தர்ஷிகா வந்து தர்ஷிகா கொஞ்சம் அவங்கதான் ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் சொன்னாங்க. எனக்கு இந்த எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு அவங்க ஒருவேளை வந்து லாஸ்ட்ல எந்த வீக்ல சொல்லாம போயிட்டாங்கன்னா நம்ம கேர்ள்ஸ்லயே நாமினேட் பண்ணணும், அப்ப பாய்ஸ் யாரும் வெளியே போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் அந்த பாயிண்ட் எடுத்து வச்சாங்க.
ஆ, ஆ. ஆமா, ஆமா. இல்ல ஆனா அதுல உனக்கு ஒப்பீனியன் என்ன?
அதுக்கப்புறம்
எனக்கு பார்த்தா பெருசா டிஸ்அட்வான்டேஜ் மாரி தெரியல அந்த ஒப்பீனியன்.
இல்ல இருக்கலாம், இன்கேஸ் அவங்க எந்த வீக்ல சொல்லுவாங்கன்னு தெரியாது, பாய்ஸ் வந்து சொல்ல போறாங்க.
ஏன்னா இல்ல எந்த வீக்ல சொல்லுவாங்கன்னு தெரியாது. பட் இவங்க யோசிக்கிறது என்னன்னா, ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ்ல வந்து சொல்லிறக்கூடாதுன்னு யோசிக்காங்க. ஆனா அவ்ளோ நாள் ஜென்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து விடணும்ல, விடமாட்டாங்கல்ல. இப்போ இனிஷியல் வீக்ல ஒருத்தர் வந்து வீக்கா தெரியிறாரு அப்படின்னா, அப்பவே அவர் புஷ் பண்ணி இந்த வீக் யூஸ் பண்ணிருவோம்னு சொல்லிருவாங்கல்ல. லாஸ்ட் வரைக்கும் யாருமே விட போறதில்ல.
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்க வைக்கதான் செய்யுது. ஒருவேளை அவங்க சாதகமா இருக்கலாம், பாதகமாவும் இருக்கலாம்.
ம்.
அவங்க என்ன எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியாது.
இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே. இப்போ ஒரு இனிஷியல் வீக்லயே தீபக் வந்து கொஞ்சம் நெறைய நெகட்டிவிட்டி வந்துருச்சுன்னு வையேன் ஹவுஸ்மேட்ஸ் உள்ள. அவரே கண்டிப்பா அந்த வீக்லயே யூஸ் பண்ணிருவோம்னு யோசிப்பாப்ல. அப்ப இனிஷியல் வீக்ல யூஸ் பண்ணிட்டா
அதுக்கு மொத்தம் கொடுக்கணும்ல, இந்த வீட்டுல நீ யூஸ் பண்ணக்கூடாது, இந்த வீட்டுல அது மத்த பாய்ஸ் ஒத்துக்கணும்ல.
அதான் சொல்றேன். ஏதோ ஒரு இடத்துல ஒண்ணு அவங்க இனிஷியலா ஒத்துக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல மூவ் பண்ணணும். இல்லன்னா கடைசி வரைக்கும் அந்த ஒப்பீனியன் டிஃபரன்ஸ் வந்து இருந்துட்டே தானே இருக்கும். அந்த வீக் யார் கம்ஃபர்ட்டா இருக்காங்களோ அவங்க யூஸ் பண்ண விட மாட்டாங்க.
அதான் அதான் யாருக்கு யார் அந்த அந்த இந்த அந்த வீட்டுல யார் ரொம்ப வீக்கா இருக்காங்களோ அவங்க வந்து இந்த இந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வெளியேறு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு அதனால அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் மாரி தெரியல. ஏன்னா அவங்களுக்கு இப்ப டிஸ்அட்வான்டேஜ்ன்னு ஃபீமேல் யோசிச்சா, அவங்களுக்கு 106 நாள் ஃபுல்லா கம்ஃபர்ட்டான ஒரு ஆஃப்ல உட்கார போறாங்க. இன்னொன்னு நீங்க கேர்ல்ஸ் எல்லாருமே நாமினேட் ஆனாலும் எத்தன பேர் நாமினேட் நம்ம அந்த ஹிஸ்டரியே பார்த்துருக்கோம். ஓவியா, கவினு இந்த மாரி நெறைய பார்த்துருக்கோம். எத்தன தடவ நாமினேட் பண்ணாலும் நீங்க சேவ் பண்ண போறீங்கன்னா, சேவ் தான் பண்ண போறோம்.
ஆமா,
அப்ப அது அவ்வளோ பெரிய இஷ்யூவா வந்து நிக்க போறதில்ல. இந்த கம்ஃபர்ட்டையாவது ஃபுல்லா 106 நாளையும் எடுத்துக்கணும். சரி இருந்தாலும் ஆனாலும் அத அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். தர்ஷிகாவோடது என்னன்னா, 10 பேர் சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கப்ப அந்த ஒப்பீனியன ஸ்ட்ராங்கா சொல்ட்டாங்க.
இருந்தது ஃபாலோ வந்து பவிதாவுக்கு அது ஒண்ணு இருந்தது.
ம்.
கடைசியா வந்து ஜாக்லின் அவ அதுல புடிய 3 கால்
ஜ ஜ ஜ அதுக்காக தான் ஜாக்லின கடைசியா வச்சிருக்கேன். ஜாக்லின் தான் கடைசியா.
கடைசியா இருந்தாங்க. அதுவும் அவ ரொம்ப, அதாவது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவெடுத்ததுக்காக நான் போக முடியுமா? எனக்கு நான் ஏன் விளையாட நான் ஏன் விளையாட நான் தான் விளையாட முடியும், நீங்க முடிவெடுத்ததுக்காக நான் எப்படி போக முடியுமா? அப்ப நீ இப்ப நான் அதை ஒத்துக்கிட்டேன்னா நானும் அதுக்கு உங்க முடிவுக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு உள்ளே படுக்கல.
ம்.
அது இப்ப இன்னைக்கு எப்படி ஆகும்னு தெரியல. ஆனா இன்னைக்கு 24 ஹவர்ஸ் ஒரு எலிமினேஷன் இருக்கு.
அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா உண்மையா
அது சும்மாவா இருக்கும். எனக்கு எனக்கு தெரிஞ்சு எதுக்காகவா இருக்கும்னா, இவங்க இந்த கார்ட டக்குன்னு யூஸ் பண்ணிரட்டும்ன்றதுக்காகவா இருக்கலாம். இப்ப 24 ஹவர்ஸ்னா அவங்க இனிஷியலா நாங்க இப்பவே இந்த கார்ட யூஸ் பண்ணிடுறோம்னு சொல்லிற வாய்ப்பு இருக்குல்ல.
ஒருவேளை
யூஸ் பண்ணிட்டா அப்ப முடிஞ்சது. உங்களோட அட்வான்டேஜ் முடிஞ்சது. ஆனா இதுவரைக்கும் இருந்த பிக் பாஸ்ல ஃபர்ஸ்ட் டே இவ்ளோ இன்ட்ரஸ்டிங்கா போனது இதுதான் நெனைக்கிறேன்.
அதான். ஆமா, இன்னொன்னு என்னன்னா, இதுல வந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் போறாங்க. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல.
ஆனா எனக்கும் அதுல ஒப்பீனியன் கரெக்ட்டா இல்ல.
பாய்ஸ் பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ல பிசிக்கல் ஆக்டிவிட்டி அவ்வளவா பண்ண முடியாது.
ஆ. அதுவும் வராது. ஒரு லெவலுக்கு மேல இது வந்து ரொம்ப கான்ட்ரோவர்சிய கிரியேட் பண்ணிரும்னு தோணுது. எல்லா இடத்துலயும் நம்ம வந்து பாய்ஸ் வெர்சஸ் கேர்ல்ஸ்ன்னு சொல்லிற முடியாதுல்ல. இ இப் இப்ப போன தடவ இருந்த மாரி கூட பரவால்ல.
அதான்
ஸ்மால் பாஸ், பிக் பாஸ்ன்னு கூட பரவால்ல. ஜெ ஜென்
இதுல பாய்ஸ் ஒரு குரூப், கேர்ள்ஸ் ஒரு குரூப்னா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா போகுமா?
ஆ ஜெண்டர் பேஸ் பண்ணி அத பிரிக்கிறது எவ்வளோ தூரத்துக்குன்னு தெரியல. சரி போக போக தான் தெரியும்.
வேற யாரு, வேற முக்கியமான போட்டியாளர்கள் வேற யாரும் உள்ள வந்தாங்க?
ஆனந்தி, ஆர்ஜே ஆனந்தி ஃபர்ஸ்ட் வந்தாப்ல. பட்
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்கன்னு தோணுது நம்ம பழைய
தோணுது. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, நெறைய கேரக்டர் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி டவுன் ஆகும் தெரியுமா? வெளியில வந்து நாம நெறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இப்ப எக்ஸாம்பிள் கஸ்தூரி.
போன சீசன்ல இவ பேர் என்ன, இவ வைசுவா, அந்த இது இவங்களோட பேர் அந்த பாரதி கண்ணம்மாள் நடிச்சிருந்தால
ஆமா, ஆமா, ஆமா. வினுஷா.
வினுஷா. வினுஷா ஃபர்ஸ்ட் டேவே வந்து நல்லா சண்டை போட்டா.
ஆ.
அதுக்கப்புறம் ஃபுல்லா புஷ் ஆயிடுச்சு.
இல்ல அதான் நான் பெரிய பெரிய எக்ஸாம்பிள்ஸே சொல்றேன். கஸ்தூரி, அப்புறம் சுசித்ரா. இந்த மாரி கேரக்டர்லாம் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்னா, இவங்களுக்குன்னு ஒரு கேலிபர் இருக்கும். கண்டிப்பா ஒரு பெரிய சம்பவம் இருக்கு அப்படிங்கிற மாரி ஸ்ட்ராங்கான, போல்டானவங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பார்த்தா டல்லா முடியும். ரொம்ப சாஃப்ட் நேச்சரா இருக்கும். அந்த மாதிரி ஆனந்தி இருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட். ஏன்னா, இப்ப லாஸ்ட்ல அந்த தர்ஷிகாவும், ஜாக்லினும் அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சொல்றப்ப, இவங்க கிட்ட இருந்து ஸ்ட்ராங் அப்போசிஷனே போல. அவங்க ஸ்ட்ராங்கா கன்வின்ஸ் பண்ணவே பார்க்கல. அவங்க என்னன்னா, எனக்கு அந்த சிட்யூவேஷன் ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டா இதா போற மாரியே இருந்தது.
அப்புறம் யார் வந்தா? விஜய் விஷால், அப்புறம் நிறைய பேர் வந்தாங்களே, விஜய் விஷால்
அதெல்லாம் வந்து ப்ராப்பர் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ். அதுல ஒரு 5 5 இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா இருக்கும்.
லாஸ்ட்ல கன்க்ளூஷன் மட்டும் சொல்லிட்டு கூட முடிச்சுக்கோ.
ஸோ இது மாதிரி டெய்லி பிக் பாஸ் அப்டேட்ஸ் வந்து நாங்க ரெண்டு பேரும் பேசுற மாதிரி டெய்லி உங்க வீடியோ வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு வந்து நீங்க ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.